வணக்கம். மரத்தின் அடியில் தரையில் அமர்ந்து கொண்டிருந்த ராமர், சீதையைப் பாதுகாப்பது நமது பொறுப்பு. ஆகையால் இரவிலும் கூட நாம் எச்சரிக்கையுணர்வோடு இருக்க வேண்டும் என்று லக்ஷ்மணனைப் பார்த்துச் சொல்லிவிட்டு மேலும் தொடர்ந்தார். இப்போது தசரத மன்னர் உறக்கத்தை இழந்து தவித்துக் கொண்டிருப்பார். ஆனால் தன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றிக் கொண்ட கைகேயியோ மன திருப்தியுடன் இருப்பார். பரதன் நாடு திரும்பிய பிறகு கைகேயி அரசியல் ஆட்சியை முழுமையாகப் பெற்று விடுவதற்காக தசரத மன்னருடைய உயிருக்கே முடிவு தேடிவிடாமல் இருக்க வேண்டும். வயது முதிர்ந்த காலத்தில் கைகேயியின் பிடியில் சிக்கிவிட்ட மன்னரால் என்ன செய்ய முடியும்? பொருளை ஈட்டுவதிலும் தர்மத்தை நாடுவதிலும் மனிதனுக்கு இருக்கும் ஈடுபாட்டை விட இன்பத்தைத் தேடுவதில்தான் அவருடைய கவனம் அதிகமாக இருக்கிறது என்று மன்னரின் கதியைப் பார்க்கும்போது எனக்குத் தோன்றுகிறது. அறிவே இல்லாத மனிதன் கூட ஒரு பெண்ணை திருப்தி செய்வதற்காக தன் சொல்படி கேட்டு நடக்கும் மகனைத் துறக்கத் துணிவாரா? நான் காட்டுக்கு வந்துவிட்டேன். தசரத மன்னரோ தன் வசமிழந்து விட்டார். ஆகையால் அரசுரிமை முழுமையாகப் பெற்றுவிடுவதில் பரதனுக்கு எவ்விதத் தொல்லையும் இருக்காது. அவர் திருப்தியோடு இருப்பார். தர்மத்தையும் செல்வத்தையும் துறந்து ஆசை ஒன்றிலேயே மனம் கொண்டவராக நடந்து கொள்ளும் மனிதன் தசரத மன்னர் போல் துயரத்தில் வீழ்வார் என்பதில் சந்தேகமில்லை. என்னை காட்டுக்கு அனுப்புவதற்காகவும் பரதனுக்கு சிம்மாசனத்தைப் பெறுவதற்காகவும் தசரத மன்னரின் வாழ்வை முடித்து வைப்பதற்காகவும்தான் கைகேயி நமது அரண்மனைக்கு வந்தார் போலும். நம்மைப் பெற்ற தாயார்களாகிய கௌசல்யை தேவியையும் சுமித்திரை தேவியையும் கைகேயி துன்புறுத்துவார் என்று நான் அஞ்சுகிறேன். ஆகையால் இந்த இடத்தோடு நீ உனது பயணத்தை முடித்துக்கொண்டு அயோத்திக்குத் திரும்பிவிடுவது நல்லது. நான் தண்டக வனத்துக்குச் செல்கிறேன். நீ சென்று கௌசல்யை தேவிக்கும் சுமித்திரை தேவிக்கும் பாதுகாப்பாக இரு. துவேஷத்தினால் தூண்டப்பட்ட கைகேயி அவர்கள் இருவருக்கும் விஷம் வைக்கவும் தயங்க மாட்டார். தாயாருக்குப் பணிவிடை செய்ய வேண்டிய காலத்தில் நான் அவளை விட்டுப் பிரிந்திருக்கிறேன். இது என் துரதிருஷ்டம். இவ்வளவு துன்பத்தை ஒரு தாய்க்கு விளைவிக்கிற என்னைப் போன்ற ஒரு மகனை இனி எந்தத் தாயும் பெறாமல் இருப்பாளாக. பெரும் துயரத்தில் வீழ்ந்துவிட்ட என் தாயாருக்கு இப்போது என்னால் என்ன பயன்? நான் கோபம் கொண்டால் அயோத்தியை மட்டுமல்ல, இந்த உலகத்தையே வென்று என்னால் அடக்கிவிட முடியும். ஆனால் வீரத்தைக் காட்டுவது என்பது எல்லா நேரங்களிலும் சிறந்த தருமமாகி விடாது. தந்தையின் சொல்லை நிறைவேற்றுவதுதான் என் கடமை. அதுதான் மேலுலகத்திலும் கூட நன்மையைத் தரும். தந்தைக்கும் அதுதான் மேன்மையைப் பெற்றுத் தரும். ஆகையால்தான் நானே முனைந்து இளவரசு பட்டத்தைப் பறிக்காமல் இருந்தேன். இவ்வாறு பெருந்துக்கத்துடன் மிகவும் பரிதாபமாகப் பேசி முடித்தபோது ராமரின் கண்களில் நீர் வழிந்தது. லக்ஷ்மணன் அவருக்கு ஆறுதல் சொன்னார். நீங்கள் இவ்வாறு துக்கமுறுவது நல்லதல்ல. உங்கள் துக்கத்தால் எனக்கும் சீதைக்கும் பெரும் சங்கடம் ஏற்படும். என்னுடைய தாயார் சுமித்ரா தேவியையோ என்னுடைய சகோதரன் சத்ருகனையோ என்னுடைய தந்தை தசரத மன்னரையோ பார்க்க நான் விரும்பவில்லை. சொர்க்கமேயானாலும் நீங்கள் இல்லாமல் இருந்தால் அது எனக்கு வேண்டாத இடமே. இவ்வாறு தொடங்கிய லக்ஷ்மணன் ராமரைப் பிரிந்து அயோத்திக்குச் செல்ல தான் விரும்பவில்லை என்பதை எடுத்துக் கூறினார். அவருடைய பேச்சின் இறுதியில் ராமர் அவருடைய முடிவை ஏற்றார். அச்சம் என்பது சற்றும் இல்லாமல் காட்டிலே தங்க தீர்மானித்த அந்த இருவரும் இரண்டு சிங்கங்கள் போல் திகழ்ந்தார்கள். தசரத மன்னர் பற்றியும் கைகேயி பற்றியும் ராமர் பேசிய வார்த்தைகள் சிலருக்கு பொருத்தமற்றதாக தெரியலாம். ராமர் போய் இப்படி பேசுவதா என்ற கவலை நமக்கு வேண்டாம். மனிதனாக பூமிக்கு வந்தவர் மனிதனாகவே வாழ்ந்தார். அதனால் ஒரு மனிதனுக்குரிய குணாதிசயங்களை அவர் காண்பித்தார். அதே சமயத்தில் ஒரு உயர்ந்த மனிதன் எப்படி சிறு குறைகளை கூட களைந்து பெரும் உயர்வை எய்த வேண்டும் என்பதையும் அவர் தன்னுடைய நடத்தையின் மூலமாக நிலைநாட்டினார். ஆகையால் இந்த மாதிரி கட்டங்கள் வருகிற போது ராமர் இப்படி செய்யலாமா என்று மனதை குழப்பிக் கொள்வதை விட மனிதன் இப்படித்தான் செய்வார் என்று புரிந்து கொள்வதுதான் பொருத்தமாக இருக்கும். தன்னிடம் காணப்படுகிற சிறிய குறைகளை கூட களைத்து தர்மத்தின் பாதையை நாடி மென்மேலும் உயர்வு அடைவதுதான் மனிதன் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறை. இதை ராமர் எவ்வாறு செய்து காட்டினார் என்பதை ராமாயணம் விளக்குகிறது. அந்த வகையில்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும். மனிதனிடம் குறைகளே இருக்காது என்று நமது புராணங்கள் கூறவில்லை. மிக சிறந்தவர்களிடம் கூட சில குறைகள் இருக்கும். அவரும் சில தவறுகளை செய்வார். தவறுகளுக்கு வருந்தி குறைகளை நீக்கி செயல்படுகிற மனிதன் சிறந்தவராகிறார். நமது புராணங்களில் வருகிற புருஷர்கள் பற்றி படிக்கும்போது இந்த எண்ணம்தான் ஏற்படுகிறது. மகாபாரதத்தில் தர்மபுத்திரரிடமும் சில குறைகள் இருந்தன. ராமாயணத்தில் ராமரும் ஒரு சில இடங்களில் தனது பேச்சிலும் செய்கையிலும் சிறிய குறைகளை காட்டுகிறார். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து தர்மத்தின் பாதையில் உறுதியாக நின்று மனித குலத்துக்கே வழிகாட்டிகளாக திகழ்ந்தவர்கள் அவர்கள். அன்றிரவை அங்கேயே கழித்த ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் பொழுது விடிந்தவுடன் கணிசமான தூரத்தை கடந்து கங்கையை சந்திக்க யமுனை நதி பாய்ந்து வரும் இடத்துக்கு சென்றார்கள். லக்ஷ்மணா, கங்கையும் யமுனையும் ஒன்றாக ஓடும் இடம் இது. வரவேண்டிய இடத்துக்கு நாம் வந்துவிட்டோம். இங்கேதான் பரத்வாஜ முனிவர் வசிக்கிறார் என்று ராமர் கூறினார். மேலும் சிறிது தூரம் நடந்து பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்தை அவர்கள் அடைந்தார்கள். அங்கே முனிவரை வணங்கி நின்று தந்தையின் கட்டளையை ஏற்று தாங்கள் காட்டுக்கு வந்த விவரத்தை ராமர் எடுத்து கூறினார். அவர்களை வரவேற்று உபசரித்த பரத்வாஜ முனிவர், உங்கள் வரவை நானே எதிர்பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அயோத்தியில் நடந்த நிகழ்ச்சிகளை பற்றியும் கேள்விப்பட்டேன். இரண்டு பெரு நதிகள் சங்கமிக்கிற இந்த இடம் புனிதமானது மட்டும் அல்ல, அழகானதும் கூட. நீங்கள் மூவரும் இங்கேயே நிம்மதியாக வாழலாம் என்று கூறினார். ராமர், அயோத்தியிலிருந்து இந்த இடத்தை சுலபமாக வந்து அடைந்து விடலாம். ஆகையால் நாங்கள் இங்கே வாழ்ந்தால் அயோத்தி மக்கள் எங்களை காண இங்கே வந்து விடுவார்கள். இன்னமும் தனிமையான இடம் வேறு ஏதாவது இருந்தால் அது நாங்கள் வசிக்க உகந்ததாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டார். பரத்வாஜ முனிவர் ராமரின் கருத்தை புரிந்து கொண்டு பதில் உரைத்தார். இங்கிருந்து அறுபது மைல்கள் கடந்து சென்றால் ஒரு புனிதமான மலை இருக்கிறது. அந்த பிரதேசம் உனக்கு உகந்ததாக இருக்கும். அங்கே ரிஷிகள் வாழ்கிறார்கள். அந்த இடத்துக்கு சித்திரக்கூடம் என்று பெயர். சித்திரக்கூடத்தில் இருக்கும் மலைகளின் சிகரத்தை பார்க்கும் மனிதன் எல்லா கெட்ட எண்ணங்களில் இருந்து விடுபடுகிறார். தனிமையை விரும்பினால் நீங்கள் மூவரும் அந்த இடத்துக்கு சென்று வாழலாம். அல்லது இங்கே என்னுடனே தங்கவும் செய்யலாம். எது விருப்பமோ அப்படியே செய்யுங்கள். பரத்வாஜ முனிவர் கூறிய இடத்துக்கே செல்வது என்று தீர்மானித்த ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் அன்றிரவை அங்கேயே கழித்தார்கள். பரத்வாஜ முனிவரும் ராமரும் பற்பல விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். இரவு கழிந்தது. பொழுது விடிந்தவுடன் பரத்வாஜ முனிவர் அவர்களுக்காக சில சடங்குகளை நடத்தி அவர்களை ஆசிர்வதித்தார்.
மூவரும் அதன் பின்னர் சித்திரகூடம் புறப்பட்டார்கள். யமுனை நதிக்கரையை அவர்கள் அடைந்த போது அந்த நதியைக் கடப்பதற்காக ஒரு கட்டுமரத்தை இராமரும் லக்ஷ்மணனும் உருவாக்க மூவரும் அதில் அமர்ந்து யமுனை நதியின் அக்கரையை அடைந்தார்கள். அங்கே சிறிது தூரம் நடந்த பிறகு அன்றைய இரவை ஒரு மரத்தடியில் கழித்துவிட்டு அடுத்த நாள் விடியற்காலையில் மீண்டும் நடந்து சென்று சித்திரகூடத்தை அவர்கள் அடைந்தார்கள். எழில் மிகுந்த காட்சிகளைப் பார்த்தவாறே வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தை அவர்கள் நெருங்கிய போது அவர்களை அவர் வரவேற்று ஆசீர்வதித்தார். இராமரின் உத்தரவின் பேரில் லக்ஷ்மணன் ஒரு பர்ணசாலையை குடிசையை அமைத்தார். நதியில் நீராடிவிட்டு இராமர் சிவனையும் விஷ்ணுவையும் குறித்து பூஜைகளை செய்தார். வாஸ்து புருஷருக்குரிய வழிபாடுகளும் அவரால் செய்து முடிக்கப்பட்டன. எழில் நிறைந்த சித்திரகூடம், புகழ்பெற்ற மால்யவதி நதிக்கரையை, புனிதமான பர்ணசாலை ஆகியவை கொண்ட அந்த சூழலில் அயோத்தியிலிருந்து வெளியேற வேண்டி வந்த நிலையை ஒட்டிய பிரச்சினைகள் இராமரின் மனதில் இருந்து அகன்றன. தசரத மன்னரையும் கைகேயியையும் நினைத்து கடுமையாக இராமர் பேசும் வார்த்தைகளை இந்த அத்தியாயத்தின் தொடக்கத்தில் பார்த்தோம். இது வால்மீகி இராமாயணத்தில் காணப்படுகிறதே தவிர கம்பராமாயணத்தில் இல்லை. தந்தையின் வார்த்தைகளை காப்பாற்றுவதற்காக நான் காட்டுக்கு வந்ததால் உனக்கும் இந்த நிலையை விளைவித்து விட்டேன் என்று லக்ஷ்மணனிடம் கூறி இராமர் வருந்துவதாகத்தான் கம்பராமாயணத்தில் வருகிறது. இராமரின் சொல்லில் ஒரு சிறு குறை கூட வந்துவிடக்கூடாது என்று கம்பர் நினைத்திருக்கலாம். இந்த கட்டத்துக்கு முன்பாக குகனை இராமர் சந்திக்கும் போது வால்மீகி குகன் இராமருடைய நெடுநாளைய நண்பன் என்று கூறுகிறார். கம்பராமாயணத்தில் இப்படி இல்லை. குகனை ஒரு சிற்றரசராகவே வால்மீகி சித்தரிக்கிறார். கம்பரோ ஆயிரக்கணக்கான ஓடங்களை உடைய தலைவன் என்ற வகையில்தான் குகனை வர்ணிக்கிறார். வால்மீகி தராத ஒரு சிறப்பை குகனுக்கு கம்பர் தருகிறார். நாங்கள் நான்கு சகோதரர்களாக முன்னம் இருந்தோம். முடிந்தது என்று கூற முடியாதபடி வளரும் பரஸ்பர அன்பு கொண்டுவிட்ட நாம் இனி உன்னோடு சேர்ந்து ஐந்து சகோதரர்கள் ஆகிவிட்டோம். இதற்கிடையே கங்கை நதியின் தெற்குக் கரையை இராமர் முதலானோர் அடைந்து விட்டதைப் பார்த்த குகன் தன்னுடைய இருப்பிடத்துக்குத் திரும்பினார். பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்தை இராமர் அடைந்தது, பிறகு சித்திரகூடத்துக்குப் போய்ச் சேர்ந்தது ஆகிய விவரங்களை குகனுடைய ஆட்கள் அவருக்குத் தெரிவித்தார்கள். இவற்றை குகனிடமிருந்து அறிந்து கொண்ட சுமந்திரர் அவரிடம் விடை பெற்று தேரில் ஏறி அயோத்திக்குப் பயணமானார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.